வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோவில் 12ஆம் வகுப்பு கணிதம் மூணாவது பாடம் இருக்கு இல்லையா, சமன்பாட்டியல், அதிலிருந்து ஒரு கணக்கு பார்க்க போகிறோம். கிரியேட்டிவ் கொஸ்டின் தான் ஒரு ஸ்டூடெண்ட் கேட்டது. உங்களுக்கு டவுட் இருந்தாலும் கேளுங்க, வீடியோ உடனே போட்டுடலாம். பாருங்க, ஆல்ஃபா மற்றும் பீட்டா ஆகியன x² + 5x + 6 = 0 என்ற இருபடி சமன்பாட்டின் மூலங்கள் எனில் alpha square plus beta square equal 13 என நிறுவுக. பாருங்க, இது ஒரு இருபடி சமன்பாடு, ரெண்டு தீர்வுகள் இருக்கும், ஒன்று ஆல்ஃபா இன்னொன்று பீட்டா. அப்படின்னா alpha square plus beta square மதிப்பு 13 நம்ம நிரூபிக்கணும். ஈஸியாக நிரூபிச்சலாம். பாருங்க, நமக்கு இதெல்லாம் இந்த மாதிரி கணக்கு 10ஆம் வகுப்புல பார்த்துருப்போம். பாருங்க, ஏவோட மதிப்பு, அதாவது எக்ஸ் ஸ்கொயரோட கெழு 1, பியோட மதிப்பு எக்ஸோட கெழு 5, சின்றது மாறிலி உறுப்பு 6. இப்போ நம்ம கண்டுபிடிக்க போகிறது மூலங்களின் கூடுதல். இங்கே என்ன மூலங்கள் ரெண்டு கொடுத்துருக்காங்க இல்லையா, ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா. மூலங்களின் கூடுதல்னா minus b by a. Minus அப்படியே வந்துடும். பியோட மதிப்பு 5, ஏவோட மதிப்பு 1. மைனஸ் 5 பை 1னா மைனஸ் 5 தான். முடிஞ்சுதா? அதுக்கு அடுத்தது மூலங்களின் பெருக்கல் பலன். மூலங்களின் பெருக்கல் பலனா ஆல்ஃபா இன்ட்டு பீட்டா. என்ன கண்டிஷன்? C by A. சின்றது 6, ஏன்றது 1. 6 பை 1 6 தான். இப்போ பாருங்க, alpha plus beta equal to minus 5, alpha into beta equal to 6. இதுலேருந்து நம்ம என்ன கண்டுபிடிச்சிக்கலாம்னா பீட்டா கண்டுபிடிச்சிடலாமா? பாருங்க, பீட்டா ஈக்குவல் டு 6 பை ஆல்ஃபா. இந்த ஆல்ஃபா அங்கே வந்தால் வகுத்துல மாறுமா? இதை ரெண்டுன்னு எடுத்துக்கங்க, இதை ஒன்றுன்னு எடுத்துங்க. இப்போ பாருங்க, பீட்டாவை கொண்டு போய் இங்கே பிரதியிட போகிறோம். இந்த இடத்துல ஆல்ஃபா இருக்கா, இந்த ஆல்ஃபா அப்படியே வந்துடும், ப்ளஸ் பீட்டா. பீட்டாவுக்கு பதில் என்ன? 6 பை ஆல்ஃபா ஈக்குவல் டு இந்த மைனஸ் 5 அப்படியே வந்துடும். இப்போ பாருங்க, இந்த இடத்துல குறுக்கு பெருக்கல் எடுங்க, என்ன வரும்? ஒன்னே ஆல்ஃபாயும் பெருங்க ஆல்ஃபா, குறுக்கு பெருங்க ஆல்ஃபாவையும் ஆல்ஃபாவையும் பெருங்க ஆல்ஃபா ஸ்கொயர் ப்ளஸ் ஓர் ஆறு ஆறு ஈக்குவல் டு மைனஸ் 5 அப்படியே வந்துடும். இப்போ பாருங்க, ஆல்ஃபா ஸ்கொயர் ப்ளஸ் 6 ஈக்குவல் டு minus 5. இந்த ஆல்ஃபா அங்கே வந்தால் பெருக்கலாக மாறும். ஆல்ஃபா ஸ்கொயர் இந்த பக்கம் கொண்டு வாங்க, ப்ளஸ் 5 ஆல்ஃபாவாக மாறுமா, ப்ளஸ் 6 ஈக்குவல் டு 0. இதை காரணிப்படுத்த போகிறோம். ஆல்ஃபா ஸ்கொயரோட கெழு 1, மாறில் உறுப்பு 6, அப்போ ஓர் ஆறு 6. ஆல்ஃபாவோட கெழு 5. ரெண்டு எண்களை பெருக்கும்போது 5 வரணும், கூட்டினாலும் சாரி ரெண்டு எண்களை பெருக்கும்போது 6 வரணும், கூட்டினாலும் கழித்தாலும் 5 வரணும். எந்த நம்பர்? முயிரெண்டா 6. கரெக்டாக வந்துருச்சா பாருங்க. 3 2 பெருக்குங்க 6, 3 2 3 5. பை இந்த ஸ்கொயர் இருக்கு இல்லையா, அந்த ஸ்கொயர் இருக்க உறுப்பில் ஸ்கொயரை விட்டுட்டு அடிமானம் எழுதணும், ஆல்ஃபா ஆல்ஃபா. அப்போ இதை காரணிப்படுத்தினா alpha plus 3 into alpha plus 2 equal to 0. தனித்தனியாக பிரிச்சிருங்க. Alpha plus 3 equal to 0, alpha plus 2 equal to 0. அப்போ இங்கே alpha equal to right side கொண்டு வந்தால் மைனஸ் 2, இங்கே ஆல்ஃபா ஈக்குவல் டு என்ன வந்துடும் பாருங்க, ரைட் சைடு கொண்டு வந்தால் மைனஸ் 3. சரியா? இப்போ நம்ம ஆல்ஃபாவோட மதிப்பு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ பீட்டா வேணும் இல்லையா? அப்போ என்ன செய்யலாம் பாருங்க, இந்த ரெண்டாவது சமன்பாடு கொண்டு பிரதியிட போகிறோம். ஆல்ஃபா ஈக்குவல் டு மைனஸ் 3 அப்படின்னா பீட்டாவோட மதிப்பு என்ன? 6 பை ஆல்ஃபாவுக்கு பதிலாக -3. பாருங்க, 6 பை ஆல்ஃபாவுக்கு பதிலாக -3. அப்போ என்ன வரும் பாருங்க, 1 3 3, 2 3 6, என்ன 2? -2. அதுக்கடுத்து பாருங்க, ஆல்ஃபா ஈக்குவல் டு -2 அப்படின்னா பீட்டாவோட மதிப்பு என்ன? பீட்டாவோட மதிப்பு என்னது? 6 பை ஆல்ஃபா. அப்போ 6 பை ஆல்ஃபா, ஆல்ஃபாவுக்கு பதிலாக -2. கேன்சல் பண்ணுங்க, ஓ 2 2, 2 6, மைனஸ் கேன்சல் ஆகல, அப்போ -3. அப்போ ஆல்ஃபாவோட மதிப்பு -3னா பீட்டாவோட மதிப்பு -2. ஆல்ஃபாவோட மதிப்பு மைனஸ்னா பீட்டாவோட மதிப்பு -1, எல்லாம் ஒன்றா தான் வரும். இப்போ பாருங்க, தேர்ஃபோர் நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? Alpha square plus beta square, இது வந்து 13 வருதுன்னு நம்ம நிரூபிக்கணும். ஏதாவது ஒன்று எடுத்துங்க, ஒன்று இந்த ஃபஸ்ட்டு எடுத்துக்கங்க, அப்படி இல்லைன்னா ரெண்டாவது எடுத்துங்க, ஏதோ ஒன்று எடுத்துங்க. நான் ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்ட போகிறேன். ஆல்ஃபாவுக்கு பதிலாக -3 ஸ்கொயர் போட்டாச்சு, இங்கே ஸ்கொயர் இருக்கா, ப்ளஸ் பீட்டாவுக்கு பதிலாக -2 போட்டாச்சு, இந்த ஸ்கொயரை அப்படியே போட்டுருங்க. ஈக்குவல் டு -3 ஸ்கொயர்னா -3 பெருக்கல் -3 ப்ளஸ் 9, -2 ஸ்கொயர்னா -2 ஸ்கொயர், -2 இன்ட்டு -2 ப்ளஸ் 4, ரெண்டையும் கூட்டிருங்க 13. இதான் நம்ம நிரூபிக்க வேண்டிய ஆன்சர். என்பது நிரூபிக்கப்பட்டது, என்பது நிரூபிக்கப்பட்டது. சரியா? அவ்வளோதான், இந்த கணக்கு முடிந்தது. நன்றி.